மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா.
மயிரை புடுங்கினாரு.
அவனை கூப்பிட்டு காலால் உன் கால் செருப்பு வச்சு கன்னத்தில் அடிக்கணும். அந்த ஒக்கால ஓழி என்ன பண்ணான்னு தெரியுங்களா?
தளபதி விஜய்க்கு வெற்றி காலத்துக்கு.
சரி, இந்த இந்த மாதிரி தலைவர் என்ன பண்றது?
இவன் இவெல்லாம் டிஎம்கே, இவெல்லாம் ஓட விடுறோம். இருபத்தி ஆறு மறந்துடக்கூடாது. யாருக்கு போடுவீங்க? ஓட்டு போட்டு போட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறநிலையத்துறை நம்ம கையில எடுக்கிறோம். பாஸ் தான் இனிமேல் இந்த மாதிரி லைன்லாம் கிடையாது, பாஸ் தான்.
எல்லாத்துக்கும்
முட்டா பையில முட்டா பையில முட்டா பையில கடா பிறந்த நீ.
ஓட்டு போட்டு. அவன் பேசிக்கிட்டே இருக்கான். என்ன பண்றது? அவன் கட்டி தானே போட்டு வைக்கணும்.
பேச மட்டும் தான் செய்யறான்.
தளபதி விஜய்க்கு வெற்றி காலத்துக்கு. தளபதி விஜய்க்கு வெற்றி காலத்துக்கு.
எல்லாத்தையும் ஓட்டு போட சொல்லிருங்க. வீட்டுல எல்லாத்துக்கும் ஓட்டர் ஐடி இருக்கா? ஓட்டு போடுறீங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறநிலையத்துறை நம்ம கையில எடுக்கிறோம்.
எங்கேயா போங்கடா. ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம்.
டேய், உங்களுக்குலாம் வேலையா இருக்காரா?
தளபதி கச்சேரி, தளபதி கச்சேரி. ஆடியோ லான்ச் தளபதி மூவி செம்மையா என்ஜாய் பண்ணோம். நல்ல வைபா இருந்துச்சு. நீங்க யாருக்கு வேணாலும் சப்போர்ட்டரா இருங்க, ஆனா நாங்க என்னைக்குமே தளபதிக்கு தான் சப்போர்ட். அவரு படத்துல இருந்து சினிமால இருந்து தான் போனாரு தவிர நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் எங்க மனசு விட்டு போல. அவர் மனசுல மட்டும் நாங்க இல்ல, எங்க மனசுலயும் அவரு தான் இருக்காரு. போட்டோ எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், சும்மா பேசக்கூடாது. ஆனா நான் சந்தோஷமா இருக்கேன். தளபதி கச்சேரி. வருத்தப்படுங்க, கோவம் கூட படுங்க, இரிட்டேட்டாவும் அவங்க, கவலையே இல்லை.
உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
ஐயோ.
விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
எங்களை எல்லாம் தற்கூரி ஃபேன்ஸ்ன்றாங்க. அதான் அந்த தற்கூரிங்க தான் ஒண்ணு கேக்குறேன். அந்த தற்கூரிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? அந்த தற்கூரிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன
தற்குறி தளபதி ஃபேன்ஸ் கோவப்படாம இந்த வீடியோ பார்த்து தொலைங்களேன்.
எங்காவது வந்தாருன்னா நல்லது பண்ணுவார்.
என்ன பண்ணுவார்?
அண்ணா அவர் எல்லாமே பண்ணுவாருங்க. அண்ணா அவர் எல்லாமே பண்ணுவாருங்க.
இப்ப ஐந்து கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்களா, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அதுல?
அண்ணா அதை கேட்ட எப்படி சொல்றேன்னா அண்ணா கொள்கை தலைவர்லாம் எப்படின்னா சொல்றது, ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல.
கொள்கை தலைவர். இப்ப ஓட்டு போடுவாங்களா மக்கள்? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்ல. தொகுதி நம்பர் இருக்குல்ல, எத்தனை நம்பர் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு நாலு தொகுதி ஜெயிப்பேன்னு வச்சுங்க.
நாலு தொகுதி. முத போட்டோல இருக்கிறது யாருங்க அது? அப்ப அவர் யாருன்னு தெரியல உங்களுக்கு?
ஏன் தெரியல, ஏன் தெரியல.
அவர் உங்க ஊருக்காரர் தான், பக்கத்துல ஈரோடு பெரியாரு.
தெரியுங்க. நான் உங்களை சொல்ல சொல்ல நீங்க
அவரை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இவர் தெரியுமா?
இவர் என்ன இவர் இது யாரும் தெரியாது. என்ன இவர் இது யாரும் தெரியாது.
நல்லா இருப்பியா தம்பி நீ? நல்லா இருப்பியா நீ?
அவனுங்களா ஒரு தற்கூரிங்க, வந்தானுங்க உட்காந்தானுங்க பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மார்க்கே மூடல.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
நீங்க வந்தா மூடுவீங்களா?
ஆ நாங்க செய்வோங்க.
தளபதி வந்தா டாஸ்மாக்.
ஆ அவ்வளோதாங்க செய்வோங்க, சத்தியமா நாங்க செய்வோங்க.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இளைஞ இளைஞர் அணியை நாங்க செய்வோங்க. ஆ
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
இப்போ எங்க மா இது வட்டத்துல வந்து என்னை பொது செயலாளர் போட்டுக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன், என் ஃப்ரெண்டு அதே இதுக்கு தான் போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஏன் நாங்கள் ஏன் எதுவும் பேசாமல் இருந்தோம்னா, விஜய் விஜய் கோசம் எதுவுமே பேசாம இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
யாருப்பா நீங்க?
ஏன்னா அந்த மனுஷன் வந்து கரூர்ல நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லா இவனுங்க பண்ணது, டிஎம்கே பண்ணது.
என்ன பண்ணாங்க?
நாற்பத்தி ஒரு பேர் பலி கொடுத்தாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அது இவர் போய் தானே ஆச்சு.
அது போ ஏங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷன்
கூட்டம் அதிகமா வருதுன்னு இது பண்ணல.
அதெல்லாம் கேட்டோம், அப்பயும் தரல.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கேட்டோம், தரல.
போலீஸ்ல இருந்தாங்களே, கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் போலீஸ் பக்கம் அங்க இருந்தாங்க. நான்லாம் கரூரே போய் பார்த்தேன், அங்கெல்லாம் சொன்னாங்க தெரியுமா, ஐநூறு போலீஸ் இருந்தாங்க
இருந்தாங்க.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா. நண்பா
சரி ஓகே, திமுக திமுக அந்த நாற்பத்தி ஒரு சாவர காரணம் திமுக சொன்னீங்கல்ல?
ஆமா.
விஜய் ஓடுனாரு அங்கிருந்து.
ஆ ஓடலையே.
யார் சொன்னா ஓடல? மீடியால போட்டு பாத்தீங்களா? ஏர்போர்ட்ல நடந்தது பாத்தீங்களா?
பார்க்கல.
பார்க்கல.
அப்புறம் எப்படி நாற்பத்தோரு பேர்
செயலாளர் எப்படி பார்க்காம இருக்கீங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க. நியூஸ் எங்களுக்கு தெரியாதுங்க.
தெரியாம இருக்கும்.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பழம் புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே.
செயலாளரா வந்துட்டு விஜயனோட அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
அப்புறம் எப்படி நாற்பத்தோரு பேர் திமுக காரங்க அதான் திமுக தான் காரணம்னு சொல்றீங்க தெரியாம?
ஏங்க நான் அதுக்கு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் வராது.
லூசுரா? லூஸ் இல்லனே மென்டலு.
கிளாஸுக்கு வராதுல, அதை என்ன பண்ண போறீங்க?
பேனரை கீசி வச்சிருவோம்.
பேனர் கிழிச்சிருவீங்க. நீங்க பதினாலாம் தேதி வந்து கிழிப்பீங்களா? அவர் பதினாலாம் தேதி தானே வராரு.
அன்னைக்கு தான் கிழிப்போம்.
அன்னைக்கு கிழிப்பீங்க.
ஆமா
தம்பி, எப்ப வேணாலும் கொடுத்துடலாம் தம்பி. நீ பண்றதெல்லாம் பயங்கரமா இருக்க. நீ இவ்வளவுதான் தெரியுற எனக்கு. இப்ப என்ன அந்த துப்பாக்கியும் உன் சைஸ்லயே இருக்கு, அது ஒண்ணுதான் எனக்கு யோசனையா இருக்கு. கொடுத்துட்றேன் இப்ப இம்மிடியட்டா.
தளபதிக்கு தான் ஆதரவு அதிகமா இருக்கும்போது அவருக்கு
ஆதரவா நாங்க முக்காவாசி பேரு ஜனநாயகன் அப்டேட் கோசம் வெயிட் பண்றானுங்க தான்.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு. பயமா இருக்கு.
விஜய் அவர்கள் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் ஆக வேண்டும்.
ஆத்தாடியா
அதான் ஏனென்றால் அவர் பல கோடி விட்டு வெளியே வராரு. பல கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி, ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி.
நீ பார்த்த
அதையும் விட்டு வராரு. ஆனா எங்களை என்னைக்குமே தெரு கோடியில விட மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாரு. அதுதான் உண்மை. விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான். சார்,
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
அண்ணா விஜயண்ணா, ஏன்னா திரும்ப திரும்ப அரசியல் தற்கொலை மாதிரியே பேசுறீங்க? அவங்க தான் ஏதோ தற்கொலைங்க எழுதி கொடுக்குறாங்கன்னா அதை ஏன்னா அப்படியே அப்படியே படிச்சுட்டு போறீங்க? எப்படி இலவசம் தர மாட்டோம், இலவசம் இலவசம் கொடுத்து ஏமாத்தாதீங்க, இலவசம் இலவசத்தை வாங்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவரு ஆட்சி அமைச்சிட்டால் எல்லாருக்கும் நிரந்தர வீடு, தமிழ்நாட்டில் வாழ்ற எல்லாருக்குமே நிரந்தர வீடு. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு வீட்டிற்கு ஒரு மோட்டார் சைக்கிள். டேய் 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 டேய், யார் தாண்டா நீங்களா? எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்துருவாராம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்துருவாராம். டேய் டேய், இதெல்லாம் எவனாவது புயல் காத்துல பொறி சாப்பிட்டுட்டு இருப்பான், அவங்க கிட்ட போய் சொல்லி இது பண்ணுங்க.
காரும் தான் லட்சியம்.
ஏன்டா அஞ்சு பேரை எரிச்சோம் ஆறு முகத்தை பகச்சோம், நீ நொந்து நொந்து சாகணும்டா.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஐயா ஸ்டாலினுக்கு பிபி ஏறிடுச்சியா?
தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன்.
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு, கொள்கை என்ன சொல்லுப்பா?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஓகே. அதுக்கு அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். சொல்ல மாட்டான்டா அவன், அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும் ஏமாந்துகிட்டு இருக்கோம்டா நம்ம.
ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அதுவும் அழுகுன கூமுட்டை.
என்ன அது கூமுட்டையா இருக்கு?
என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
குற்றச்சாட்டுகள் மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதையுமே நிரூபிக்கிறதே கிடையாது. சரிடா வந்து நிரூபி, ஏதாவது ஒன்று வந்து நிரூபிச்சு காட்டு அப்படின்னா அதெல்லாம் தெரியாது.
ஆதாரம் இல்லாம நான் பொய் சொல்லுவேனா? உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா?
நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
கனவா?
இல்லைங்கய்யா.
பகல் கனவு பலிக்காது.
மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
கனவு தான் ப்ரோ. அவர் கனவு கண்டுட்டு அப்படியே போயிடலாம் ப்ரோ. இருபத்தாறு வந்து வாய்ப்பே கிடையாது. பனையூர்ல வேணா முதலமைச்சர் ஆகலாம்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
இந்த அம்பு எங்கே?
இதெல்லாம் யாருக்கு சொல்றோம், எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான்.
கரடிய காரி துப்புன அரசன்டா அவன். குறி பார்த்து அம்பு விட தெரியாத தற்குறிடா அவன்.
அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது? தற்குறியா?
தற்குறி ஜெகதீஸ்வரி தற்குறி தற்குறி.
உங்களை எல்லாம் தற்கூரி ஃபேன்ஸ்ன்றாங்க. அதான் அந்த தற்கூரிங்க ஒண்ணு கேக்குறேன், அந்த தற்கூரிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? அந்த தற்கூரிக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா?